இலங்கையர்கள் எப்போது உள்ளூராட்சி தேர்தலுக்காக வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்வார்கள் என இருந்த குறுகுறுப்பு நிலைமைக்கு இன்று நண்பகலுக்கு பின்னர் ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையகம் ஒரு பதிலை வழங்கிக் கொண்டது. அந்த பதிலின் அடிப்படையில் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி இலங்கையில் உள்ளூராட்சி தேர்தல் இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு வாக்களிப்பு தினம் அறிவிக்கப்படுவதற்கு முன்னர் உள்ளூராட்சி தேர்தல் களத்தில் குதித்துள்ள அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் அறக்க பறக்க இறுதி நேரத்தில் இன்று தத்தமது தரப்புகளில் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். இனி என்ன, வலிமை போல அரசியல்வாதிகளின் தேர்தல் பரப்புரை அதகலங்கள் உருவாக்கப்படும். இவ்வாறாக வெறும் பரப்புரை காட்சிகளின் ஒரு அங்கமாக, குறிப்பாக கிழக்கின் தேர்தல் காட்சிகளின் ஒரு அங்கமாக பிள்ளையானும் வியாழேந்திரனும் தமக்கு இடையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற புதிய அணியை கருணாவின் பிரசன்னம் இல்லாமல் உருவாக்கிய நகர்வு தெரிந்தது. ஆனால் இந்த வியாழேந்திரன் பிள்ளையான் கூட்டணி மக்களை குழிதோண்டி புதைப்பதற்கான ஒரு கூட்டணி எனவும், விடுதலை புலிகள் அமைப்பை கருணா பிளவடைந்த போது ஏற்பட்ட இளைஞர்களின் உயிர் பலிகளை விட பிள்ளையானுக்கும் கருணாவுக்கும் இடையில் ஏற்பட்ட அதிகார மோதலில்தான் அதிகமான தமிழ் இளையோர் கிழக்கில் கொல்லப்பட்டதாக இந்த தேர்தலில் சுயேட்சை குழுவாக களமிறங்கியுள்ள சமூக செயற்பாட்டாளரான லவக்குமார் நேற்று குற்றஞ்சாட்டியிருப்பது தெரிந்த விடயம். இதேபோல வடக்கில் கஜேந்திரகுமார் தரப்பில் உருவாக்கப்பட்டுள்ள புதியதொரு கூட்டணியை சாடும் தமிழரசு கட்சியின் சுமந்திரன் இந்த முறை தேர்தலுக்கு தமது கட்சி பெண் வேட்பாளர்களை தெரிவு செய்ய காடு மேடெல்லாம் அலைந்து திரியவில்லை எனவும் சொல்லிக் கொண்டார். உள்ளூராட்சி சபை தேர்தல் முறைமைப்படி எந்த கட்சியாக இருந்தாலும் அவை தனித்து ஆட்சி அமைப்பது கடினமாக இருந்தாலும் தமிழரசு உள்ளூராட்சி தேர்தல் களங்களில் அவ்வாறு தனித்துவமான ஒரு வெற்றியை பெறுவதற்கு முயற்சிகளை செய்வதாக குறிப்பிடும் சுமந்திரன் முன்னர் கூட்டணிக்கு மறுப்பு தெரிவித்து தாம் புனிதமான தரப்பு என தனித்து தேர்தலில் போட்டி போட்ட கஜேந்திரகுமார் அணி இப்போது தமது கையறு நிலையால் கூட்டணியாக போட்டியிடுவதாகவும் தப்பி தவறித்தான் கஜேந்திரகுமார் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து கொண்டதாகவும் எள்ளல் செய்தார். ஆனால் அவ்வாறாக தப்பித்தவறி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்ற உறுப்பினராகிக் கொண்டாலும் தன்னால் அவ்வாறு தப்பித்தவறி கூட நாடாளுமன்ற உறுப்பினராக வர முடியவில்லை என்ற யதார்த்தத்தை சுமந்திரன் இந்த சந்தர்ப்பத்தில் மறந்திருக்கிறார் போலும். இதுவாறோ இந்த தேர்தல் களத்தில் சில கூட்டணிகள் உருவாகியுள்ளமை தெரிகின்றது. அந்த வகையில் கஜேந்திரகுமாரின் அணி மேலும் சில கட்சிகளை இணைத்து புதியதொரு கூட்டணியாக மீண்டும் தமிழ் தேசிய பேரவை என்ற பெயரை பயன்படுத்தி தனது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சின்னமான மிதிவண்டி சின்னத்தில் இந்த அணியை முன்னகர்த்துவது தெரிகிறது.
வடக்கில் இவ்வாறான அதிர்வுகள் இடம்பெறும் அதே சமகாலத்தில் தெற்கிலும் இதேபோன்ற வேறு வகையான பரபரப்பு செய்திகளின் பின்னால் உள்ளூராட்சி தேர்தல் களம் இழுபடுகின்றது. அவ்வாறான பரபரப்பு அதிர்வுகளில் ஒன்றாக ஸ்ரீலங்காவின் முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோனின் சரணடைவுக்கு பின்னரான பரபரப்பு செய்திகள் வெளிக்கிளம்புகின்றன. இலங்கையில் தற்போது இடம்பெற்று வரும் சட்டவிரோத செயல்களில் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் ஸ்ரீலங்கா படைத்துறையிலிருந்து தப்பியோடிய முகங்களின் வகிவாகம் உள்ள நிலையில் முப்படையிலிருந்து சட்ட ரீதியாக சேவையை விட்டு வெளியேறாத மற்றும் கடமைக்கு சமூகம் அளிக்காத படைத்துறையை சேர்ந்தவர்களில் இதுவரை ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. ஆனால் இவ்வாறாக குறிப்பிடும் அதே அரசு தரப்பிலிருந்து முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் ஸ்ரீலங்காவின் பாதாள உலக சூத்திரதாரிகளான ஹரக்கட்டா மற்றும் மதுகந்தே மாதுஷை விட ஆபத்தான ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு குற்றவாளி என அரச தரப்பை குறிப்பிட்டமை சாமானிய மக்களை தூக்கி வாரப்போடச் செய்துள்ளது. தேசபந்து தென்னக்கோன் நாட்டின் சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பான காவல்துறையின் மாதிபராக பணியாற்றும் போது தனது அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தியதாக அரச வழக்கு தொடர்னர் நேற்று மாத்தறை நீதிமன்றத்தில் பகிரங்கமாக குறிப்பிட்டவை சாமானிய மக்களுக்கு நிச்சயமாகவே அதிர்ச்சியான ஒரு விடயம்தான். தேசபந்து ஒரு பேயைப் போல பிசாசை போல சமூகத்தில் வாழ்ந்து வருவதாக குறிப்பிட்ட ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பிரதிநிதி தற்போது நீதிமன்றத்தில் தில்லாலங்கடித்தனமாக சரணடைந்துள்ள அவருக்கு பிணை வழங்கக்கூடாது. தேசபந்து ஒரு சாதாரண போலீஸ் கான்ஸ்டபிள் பதவிக்கு கூட தகுதியற்றவர். அவர் காவல்துறை மாதிபர் பதவியில் இருந்தது ஒட்டுமொத்த காவல்துறைக்கே அவமானம். தேசபந்து தென்னக்கோனுக்கு எட்டு வீடுகள் சொந்தமாக உள்ளன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் அவரது பெயர் வாக்காளர் பதிவேட்டில் இல்லை என சட்டமா அதிபர் திணைக்களம் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை அவர் மீது நேற்று தொடுத்தது. எதுவாரோ நேற்று மாலை சிறப்பு பாதுகாப்பின் கீழ் ஸ்ரீலங்காவின் அங்குணுகொல பலச சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்ட தேசபந்துவுக்கு பிணை வழங்கப்படுமா என்பதை இன்று பிற்பகல் மாத்தறை நீதிமன்றம் முடிவெடுக்கும் வகையில்தான் இந்த பதிவு பதியப்படும் போது நிலைமை இருந்தது. இவ்வாறாக இலங்கையர்கள் உள்ளூர் அதிர்வுகளுக்குள் இழுபட்டு செல்ல இலங்கை தொடர்பாக டூ பாயிண்ட் ஓ டொனால்ட் ட்ரம்பின் இந்தோ பசிபிக் ஆட்டத்திற்காக இண்டோபாக்கோம் என்ற குறியீட்டுக்குரிய அமெரிக்க கடற்படையின் இந்தோ பசிபிக் கட்டளை தளபதி அட்மிரல் சாமுவேல் பப்பாரோ நேற்று முதல் இலங்கையில் நின்று காரியமாற்றுவது பலருக்கு பகிரங்கமாக தெரியாத ஒரு விடயமாக உள்ளது. நாளை வரை கொழும்பில் தங்கியிருக்கும் அட்மிரல் பாப்பரோ அமெரிக்காவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையிலான புதிய பாதுகாப்பு ஒப்பந்தங்களை உருவாக்கும் நகர்வுகளை கமுக்கமாக செய்வதாக தெரிகிறது. அமெரிக்க கடற்படையின் இவ்வாறான உயர் அதிகாரிகள் பொதுவாகவே இலங்கைக்கு செல்வது அரிதான நகர்வுகளாக உள்ள நிலையில் ஏகேடிஆரின் அரசாங்கம் உருவான பின்னரும் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக ஏகேடிஆர் பதவியேற்ற பின்னரும் அமெரிக்க கடற்படையின் இந்தோ பசிபிக் கட்டளை தளபதி கொழும்புக்கு சென்றிருப்பது ஒரு முக்கியமான விடயம். அதுவும் பெரியண்ணர் வீட்டின் பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை தீவை எதிர்வரும் வாரங்களில் நேரடியாக எட்டி பார்க்க உள்ள நிலையில் அந்த பயணத்துக்கு முன்னதாக அமெரிக்க கடற்படை தளபதியின் இலங்கை பயணம் இடம்பெற்றுள்ளது. அமெரிக்காவை பொறுத்தவரை இலங்கையின் வரலாற்றில் ஏற்பட்ட வித்தியாசமான ஒரு ஆட்சி மாற்றத்தின் பின்னால் உருவான ஏகேடிஆரின் அரசாங்கத்துடன் ஒரு டீலா நோடீலா ஆட்டத்தை நடத்த இருப்பது குறித்து ஏற்கனவே இந்த பதிவுகளில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அவ்வாறு குறிப்பிடப்பட்ட விடயங்கள் உண்மைதான் என்பதை நிரூபிக்கும் வகையில் அட்மிரல் சாமுவேல் பெப்பராவின் கொழும்பு பயணம் இடம்பெறுகிறது. இலங்கையை மையப்படுத்திய அமெரிக்காவின் டீலா நோடீலா ஆட்டத்தின் திசைவழியை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு முன்னர் இந்த விடயத்தில் உங்களுக்கு ஒரு துப்பு வேண்டுமானால் அதற்கும் வழிவகைகள் உள்ளன. அதற்கு நேற்று உக்ரைனிய தலைவர் ஜெலன்ஸ்கியுடன் தொலைபேசியில் பேசிய போது ட்ரம்ப் எடுத்துவிட்ட புதிய விடயத்தை நீங்கள் ஆதாரத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடும். அதாவது தான் வெள்ளை மாளிகையிலிருந்து அவமதித்து துரத்தி மூன்றாம் உலகப் போருக்குரிய சூத்திரதாரி என சாடிய அதே வொலடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற அந்த சம்பவத்துக்கு பின்னர் முதன் முதலாக நேற்று நேரடியாக பேசிய ட்ரம்ப் உக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்புகளை இயக்கும் உரிமையை அமெரிக்காவுக்கு கோரியமை ஒரு முக்கியமான விடயம். அவ்வாறாக அமெரிக்காவுக்கு உக்ரைன் தனது மின் உற்பத்தி கட்டமைப்பை வழங்கினால் அமெரிக்கா அவற்றுக்கு சிறந்த பாதுகாப்பை வழங்கும் எனவும் ரஷ்யாவால் அளிக்கப்பட்ட அந்த கட்டமைப்பை மீண்டும் உருவாக்கி கொள்ள ஆதரவை வழங்கும் எனவும் புதிய கரத்துண்டு ட்ரம்பால் ஜெலன்ஸ்கிக்கு நேற்று நீட்டப்பட்டுள்ளது. இப்போது இந்த தரவுடன் இலங்கை தீவுக்கு திரும்பிக் கொள்ளுங்கள். இவ்வாறே இலங்கைக்கும் யுஎஸ்எய்ட் நிதி உட்பட்ட நிதி பொதிகளும் நிவாரண உதவிகளும் மீண்டும் திறக்கப்பட வேண்டுமானால் இலங்கையில் தனது இந்தோ பசிபிக் பாதுகாப்புக்கான வியூகத்துக்கு ஏகேடிஆர் தரப்பு முக்கியமான அவிர்ப்பாகங்களை தனது வேள்வி குண்டத்தில் வீச வேண்டும் என டூ பாயிண்ட் ஓ ட்ரம்ப் நிர்வாகம் அழுத்துவதன் அடிப்படையில் இந்த உயர் அட்மிரலின் கொழும்பு பயணம் இடம்பெற்றிருக்கக்கூடும். ஒருவேளை வாஷிங்டனுக்கும் கொழும்புக்கும் இடையிலான இந்த டீல் பணிந்தால் தமிழர்களின் உதிரப்பலி உட்பட்ட அனைத்துலக நகர்வுகளில் அமெரிக்கா ஒரு கிரகணப்படுத்தல் நகர்வை செய்யும் என்பது டூ பாயிண்ட் ஓ ட்ரம்பின் குணாதிசயங்களுடன் விஷயங்களை நோக்குபவர்களுக்கு ஒரு விடயதானம் கிட்டக்கூடும். ஆக மொத்தம் அமெரிக்க அட்மிரல் பெப்பரோவின் இலங்கை பயணத்தில் ஏகேடிஆர் தரப்பு பெப்பரப்பே என இருக்க முடியாது என்பதால் வாஷிங்டனின் இந்த டீலா நோடீலா ஆட்டத்தை மையப்படுத்தி அமெரிக்க சார்பு நிலைப்பாட்டை கொழும்பு அதிகார மையம் எடுக்கும் சாத்தியங்கள் அதிகமாக இருப்பதை யாரும் தடாலடியாக மறுத்துக் கொள்ள முடியாது.